நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, சென்னையிலிருந்து கும்பகோணம் வரக்கூடியவர்கள் வடலூர் சாலையை கொஞ்சம் பயன்படுத்தாதீங்க. ஃபுல்லாக பயங்கர போக்குவரத்து நெரிசல். ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த ரோடு வண்டிகள்லாம் ரொம்ப சுற்றின்னு சுற்றின்னு போகுது. கவர்மெண்ட் பஸ்ஸே நிறைய இடத்துல சுற்றி விட்றாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கும்பகோணத்துலேருந்து சேத்தியாத்தோப்பு வழியாக வந்து வடலூர் உள்ளே வர வண்டி நேராக விட மாட்றாங்க. வண்டியை லெஃப்ட்டு கட் பண்ணி ஆல்ரெடி வண்டியை லெஃப்ட் சைடு கட் பண்ணி நேராக என்ன பண்ணுறாங்க, விருதாச்சலம் வழியாக வண்டி வந்து போக சொல்கிறாங்க. வண்டிங்கள்லாம் அப்படி தான் போகுது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அந்த ரோடு பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. அந்த மேட்டு குப்பம்ன்ற வழி வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்துலேருந்து சென்னை போகிறவங்களாம் கொஞ்சம் பயணத்தை அதுக்கேற்ற மாதிரி ரூட்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிங்க நண்பர்களே. இந்த வடலூர் சாலை வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி லாக் பண்ணிட்டாங்க. அந்த பக்கமும் லாக் பண்ணிட்டாங்க. நம்ம விக்கிரவாண்டிலேருந்து வர சாலை பண்ருட்டி சாலையும் அப்படி எங்கேயோ லெஃப்ட் சைடில் அனுப்புகிறாங்க வண்டிகள்லாம். அதுவும் ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வள்ளலார் கோயில் ரோடு ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டாங்க. ஒன் வே மாதிரி தான் விட்றாங்க வண்டிங்க. அதாவது அரசாங்க பேருந்து மட்டும்தான் உள்ளே போகுது. மற்றபடி வேறு எந்த வண்டியும் உள்ளே விடலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த இடம் ஃபெஸ்டிவல் இருக்கிறதுனால கொஞ்சம் வண்டிங்கள்லாம் கொஞ்சம் போக்குவரத்து நிறைய மாற்றம் இருக்குது. அதனால் அவசர வேலையாக கும்பகோணம் போகிறவங்களா இருந்தாலும் சரி, கும்பகோணத்தில் சென்னை போகிறவங்களா இருந்தாலும் உங்களோட வழித்தடத்தை கொஞ்சம் மாற்றிங்க. மாற்றி அதுக்கேற்ற மாதிரி சேஃப்டியாக போய்ங்க நண்பர்களே. ஏன்னா இந்த இடத்துல இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். நிறைய எக்கச்சக்கமான வண்டி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, திருநெல்வேலி, தேனி, அங்கே எக்கச்சக்கமான பஸ்ஸுங்க, டூர் பஸ் நிறைய பஸ்ஸு. ஒரு செகண்டுக்கு ஒரு வண்டி வந்துங்குது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தா குறுகிய சாலையாக இருக்குது. கோவிலை சுற்றி போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா எதிர முதல வண்டி இன்ச்சு பை இன்ச்சாக போகுது. ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. காரு, டிராக்டரு, அது இதுன்னு லோக்கல் ஜனங்க வேறு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அவங்களும் பைக்கில் ட்ராவல் பண்ணுறாங்க. அதனால் இந்த இடம் வந்து கொஞ்சம் போக்குவரத்து கொஞ்சம் ரொம்ப நெரிசலாகவே இருக்குது நண்பர்களே. பார்த்து உங்களோட லாங் போகிறவங்க அவங்களோட ரூட்டை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிங்க. நானே வந்து இங்கேருந்து போயிட்டேன். போயிட்டு மேட்டுக்குப்பம் போயிட்டு பார்த்தா வண்டி ரோட்டில் ரைட்டில் கட் பண்ணிட்டாங்க, போக முடியாதுன்னு சொல்லிட்டு. மறுபடியும் ரிட்டர்ன் நாங்கள் வந்து இப்போ ஒரு பத்து கிலோமீட்டர் இதில் வர்றதுக்கு எங்களுக்கு சுமார் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகிடுச்சு ரிட்டர்ன் வர்றதுக்கு. ஆல்ரெடி நாங்கள் சிதம்பரம் போனோம். நாங்கள் போனால் விருதாச்சலம் போக சொல்கிறாங்க. சிதம்பரம் போகிறவங்க நம்ம விருதாச்சலம் போனோம். மறுபடியும் போன வழியே திரும்பி ஒரு வில்லேஜ் உள்ள பூந்து கீந்து இங்கே வந்து சேர்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. அதனால் வண்டி எங்கே திருப்பி விட்றாங்க, நம்ம அடுத்து எந்த ஊருக்கு போகிறோன்றதை முன்னாடியே திட்டமிட்டுங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இப்போ கரெக்டாக போங்க நண்பர்களே, அலைச்சல் இல்லாமல்.
இன்னும் பொழுதுக்கும் இன்னும் லோக்கல் ஜனங்க அதிகமாக வருவாங்க. இப்போது கொஞ்சம் ஈவினிங் ஆக ஆக எல்லாருமே பைக்கில் இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்க்க கும்பல் கும்பலாக போகிறாங்க ஆலயத்துக்கு. அதனால் வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பத்திரமா உங்களோட பயணங்களை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மட்டும் இன்னும் நாங்கள் இந்த சிதம்பரம்லாம் போகிறோம். அங்கே எப்படி இருக்கிறது கூட்டம்னு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.